ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். பெண்ணின் பலம். 1933 அமெரிக்கால வெள்ளை மாளிகையில பத்திரிகையாளர்களுக்கான ஒரு சந்திப்பு ஒன்று நடந்துச்சு. அந்த கூட்டத்தை முன்னிருந்து நடத்தி வச்சவங்க எலைனா ரூஸ்வெல்ட். அந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்புல அவங்கள பார்த்து அந்த பத்திரிகையாளர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பெண்கள் அப்படின்னா உங்கள் நினைவுக்கு வருவது என்ன அப்படின்னு சொல்லி எலைனா ரூஸ்வெல்ட் பார்த்து கேட்டிருக்காங்க. உடனே அவங்க கொஞ்சம் கூட யோசிக்காம டக்குன்னு ஒரு ஆன்சர் சொல்றாங்க, எனக்கு பெண் அப்படின்னா நினைவுக்கு வர்றது டீ பேக் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த பத்திரிகையாளர்கள் அங்க கூடியிருந்த மக்கள் எல்லாருக்குமே வந்து என்னடா ஒரு பெண்ணை வந்து எப்பவுமே வந்து பூ கூட கம்பேர் பண்ணுவாங்க, பொறுமை கூட கம்பேர் பண்ணுவாங்க, தங்கத்தோட கம்பேர் பண்ணுவாங்க, ஒரு நிகரெல்லாம் ஒரு பொருட்கள் மேல கம்பேர் பண்ணுவாங்க, பெண்கள் அப்படிங்கிறத வந்து இந்த உலகத்தோட கம்பேர் பண்ணுவாங்க. ஆனா இவங்க என்ன ஒரு டீ பேக் கூட கம்பேர் பண்றாங்க, இதோட விளக்கம் என்ன, இவங்க என்ன சொல்ல வர்றாங்க, எப்படி ஒரு பெண்ணை வந்து புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் எழுது அங்க இருக்கவங்களுக்கு. உடனே இவங்க வந்து அதற்கான விளக்கத்தை வந்து கொடுக்குறாங்க எலைனா. இந்த டீ பேகுக்குள்ள இருக்க அந்த டீ பவுடர் வந்து பார்க்கறதுக்கு வெறும் சாதாரண ஒரு பொடி மாதிரி தான் இருக்கும். அந்த டீ பேக்கை எப்ப வந்து தண்ணிக்குள்ள போட்டு கொதிக்க வைக்கிறோமோ அப்பதான் வந்து அதோட மனம், சுவை, திடம் இது எல்லாமே வெளியில வரும். அதே போலதான் பெண்கள்ங்கிறவங்க பார்க்கறதுக்கு பூ மாதிரி மென்மையானவர்களாகவும் ரொம்ப நாசுக்கானவர்களாகவும் இருப்பாங்க. ஆனா ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்ணி அதற்கான தீர்வை காணும் போதுதான், ஒரு கவலைகளை வந்து வெளியில எடுத்து கொண்டுட்டு வரும்போதுதான், ஒரு சவாலான பிரச்சனைகளை வந்து முடிச்சு வைக்கும் போதுதான் அவங்க வந்து இந்த டீ பேக் மாதிரி தன்னோட மன வலிமை, தன்னோட புத்தி கூர்மை, தன்னோட பலம் எல்லாத்தையுமே வந்து வெளிக்கொணருவாங்க. அது வரையும் அவங்க கிட்ட இவ்வளோ பலம் இருக்கு, இவங்க வந்து இவ்வளோ புத்தி கூர்மையானவர்கள், இவர்கள் இவ்வளோ வீரமானவர்கள், திறமையானவர்கள் வந்து யாருக்குமே தெரியாது. அதனாலதான் நான் வந்து ஒரு பெண்ணை வந்து டீ பேக் கூட கம்பேர் பண்ணேன் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்தாங்களாம். அப்ப எல்லாரும் அவங்களோட அந்த விளக்கத்தை கேட்டுட்டு கைத்தட்டி ஆரவாரம் செஞ்சாங்களாம். அதே போலதாங்க நம்மள நிறைய பெண்களும் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சாதுவா, ரொம்ப எளிமையா, சாதாரண ஒரு குடும்ப பெண்களா, அவங்களுக்கு சமைக்க மட்டும் தெரியும், வேலை பார்க்க மட்டும்தான் தெரியும், குழந்தைய வளர்க்க இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி உலகம் நம்மளை நினைச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா ஒரு பெண் வந்து ஒரு சவாலை ஏற்று அதை வந்து முன்னிறுத்தும் போதுதான் அவங்களோட திறமை, அவங்களோட புத்தி கூர்மை, அவங்களோட வீரம் எல்லாமே வந்து தன்னிகரற்ற வகையில வந்து வெளிப்படும். தாங்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல அப்படிங்கிறதையும் அவங்க வந்து அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ நம்ம எல்லாருமே அப்படிதான் ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப வந்து விவேகத்தோடையும் இந்த உலகத்தில் இருக்க நபர்களை வந்து ஃபேஸ் பண்ணணும். நம்மளும் நம்மளை வந்து முன்னேற்றிக்கணும். நம்மளால மற்றவங்களையும் முன்னேற்றம் அடைய வைக்கணும். இந்த ஸ்டோரி இதுதான் சொல்ல வருது. ஓகே, என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் then subscribe பண்ணுங்கள். Be fight. Thank you.